Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி நம்ம வந்து நல்ல கம கமக்கும் வாசனையுடன் ரொம்ப டேஸ்டான சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம சாம்பார் செய்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கோம். சவு சவு வெண்டைக்காய் கத்திரிக்காய் ஒன்று நம்ம தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அது எது வேணாலும் நம்ம இதை சாம்பாருக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த இந்த அளவுக்கு வந்து நம்ம புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பருப்பு எடுத்து நல்லா குக்கரில் வேக வச்சு நல்லா மசிச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பருப்பாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தோ இந்த அளவுக்கு நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்து அரை டீஸ்பூன் ஜீரகமும் கொஞ்சமாக வந்து வெந்தயமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது தாளிப்பில்லை, அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிப்போம். இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா சாஃப்டாக ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். சாம்பார்னாலே சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை தழையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்குவோம். நம்ம தக்காளி போட்டு இந்த அளவுக்கு வதங்கினோன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற காயெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சவ் சவ் வெண்டைக்காய், அதே மாதிரி கத்திரிக்காய்.
போட்டு நல்லா வதங்கணும். ஒரு பாதி இது வேகிற அளவுக்கு நம்ம இதில் வதக்கிக்கலாம். இந்த காயை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இந்த காய் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்படி வெண்டைக்காயெல்லாம் எண்ணெயிலே வதக்கும் போது தான் அந்த வெண்டைக்காயில் இருக்கிற ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்து இல்லாமல் போகும். அதனால தான் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கும்போது நம்ம மஞ்சள்தூள் எதுவுமே சேர்க்கல, அதனால் இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் அதில் சேர்த்துட்டா இப்போ சேர்த்துக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்புத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் காரத்துக்கு ஆட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமும் நம்ம சேர்க்க போகிறோம், அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்து இதோடைய வாசனை போக கொஞ்சம் வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயிலே மசாலாவை. இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்து வேக விடலாம். இப்போ இந்த தண்ணியிலே வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து இந்த காய் வேகணும். அந்த அளவுக்கு வெந்த பிறகு தான் நம்ம புளியோ பருப்பையும் ஆட் பண்ணணும். இது கொஞ்சம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு நம்ம வேக விடலாம். சாம்பாரை மூடி போட்டு வேக வைப்போம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சேர்த்த காய் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ஆட் பண்ணோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியும் வந்து இதில் கரைச்சி சேர்த்துக்கலாம். புளியை கொஞ்சமாக புளி தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு இதில் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு.
இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். முன்ன காய்க்கு தான் கொஞ்சமாக சேர்த்தோம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த சாம்பாரை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம திரும்ப கொதிக்க விடலாம். மூடி போட்டு கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சாம்பார் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நல்லா சாம்பார் என்ன கொதித்து நல்லா காயெல்லாம் வெந்து வந்துடுச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றிக்கிட்டு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் கடுகும் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழையை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அது நல்லா பொரியட்டும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சோண்டு பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்குவோம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் ஆன் சேர்க்கணும் பெருங்காயத்தூள். சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு வந்து சாம்பாரில் இப்போ இந்த தாளிப்பு வந்து சாம்பார் மேலே சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டான ரொம்ப சுவையான சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.